Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் வியாழக்கிழமை முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தியானது கார்த்திகை மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி. அது மட்டும் இல்லாம நாளைய இந்த சதுர்த்தியில இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா திருவோண விரதமானது வருது. அதாவது பெருமாளுக்குரிய திருவோண விரதமானது வருது. இந்த திருவோண விரதம், சதுர்த்தி இதெல்லாம் வர்றதுனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷல் நாளாக கருதப்படுது. நாளைய இந்த ஸ்பெஷல் நாளில் கண்டிப்பாக வந்து நாம் என்ன வழிபாடு வேணாலும் செய்யலாம். விநாயகர் வழிபாடு செய்தாலும் சரி, பெருமாள் வழிபாடு செய்தாலும் சரி, எந்த வழிபாடு செய்தாலும் கடவுளுடைய அருள் கிடைக்கும். நாளை நாளுடைய சிறப்புக்கு ஏற்ப நாம் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, நாளை குருவார கிழமையில இந்த ரெண்டுமே வருது. அதுதான் ரொம்ப விசேஷம். நாளை நாளை அதனால் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்து அனைவரும் உங்களுக்கு என்ன தெய்வத்தை பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஒன்று விநாயகர் வழிபாடு செய்யுங்க, இல்லை பெருமாள் வழிபாடு செய்யுங்க. எது செய்தாலும் நன்மையில தான் போய் முடியும். அதனால் நாளை நாள் இந்த ரெண்டு தெய்வத்தை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நாளைய இந்த முக்கியமான சிறப்புமிக்க நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை நான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை வியாழக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற பலனை தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன பலன்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை ஒரு நாள் சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நாளை நாள் உங்களுக்கு சிந்தனை வந்து தெளிவாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும். அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் உங்களோட மனது தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய விஷயங்கள் எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம். அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன வரவுகளில் நிறைய நெருக்கடிகள்லாம் இருந்ததுல அதெல்லாம் நாளை நாள் உங்களுக்கு மறையும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையிறதுனால நாளை நாள் உங்களுக்கு தாராளமாக பணவை வந்து சேமிப்பு வந்து பண்ணலாம் என்று சொல்லப்படுது.
அப்புறம் குடும்பத்தில் கூட தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். குடும்பத்தில் தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைக்கும்போது குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு அந்யோன்யமானது உருவாகும். ஸோ குடும்பத்தில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை தேவை அறிந்து நிறைவேற்றி வைக்க முயற்சி பண்ணுங்க. அப்புறம் செயல்பாடுகளில் நாளை நாள் கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். செயல்பாடுகளில் கட்டுப்பாடுகள் நாளை எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். அப்புறம் விலை உயர்ந்த பொருட்களில் கூட கவனமாக இருக்கணும். இல்லைனா விலை உயர்ந்த பொருட்களில் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெருத்த நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பேச்சுக்களில் பொறுமையானது ரொம்ப அவசியம். இல்லைனா பேச்சுக்களில் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபார பணிகளில் இருந்து வந்த தடைகள் கூட விலகும். வியாபார பணிகள்லையும் நாளை ஒரு நாள் கவனத்தோடு செயல்படணும். வியாபார பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும் போது வியாபாரத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி பண்ணும். அது நாளை நாள் பண்ணுவது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். அந்த சிந்தனைகள் உருவாகிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு செலவு நிறைந்த நாளாக இருக்கும். நாளை நாள் எல்லாத்தையுமே கரெக்டாக மேனேஜ் பண்ணிங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெண்ம நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் குறையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பொறுமையோடு இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தனை உருவாகும். இப்படி நட்சத்திரக்கேற்பவும் நாளை வியாழக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை வியாழக்கிழமை நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஷேர் பண்ணுறேன். மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மனவிட்டு பேசுவாங்க. விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. வியாபார தொடர்பான ஒப்பந்தம் கைகூடும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். சமூக பணியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை மேம்படும். நிறைவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலை காணப்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வெளிநாட்டு தொடர்பான வேலை வாய்ப்புகளை சாதகமான செய்தி கிடைக்கும். கல்வி சார்ந்த பணிகளை முன்னேற்றம் காணப்படும். ஒப்பந்தம் தொடர்பான விஷயங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. செய்யக்கூடிய முயற்சியில புதிய அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். வியாபாரத்துல போராட்டங்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளோடு அளவோடு இருக்கணும். சூழ்நிலை அறிந்து முடிவுகள் எடுப்பதில் கவனம் வேண்டும்.
சந்தேக உணர்வுகளை மகிழ்ச்சியின்மை ஏற்படும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபார பணிகளை மதிப்புகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளோட எண்ணங்களை அறியணும். மனதளவில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். பாசம் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. பொருளாதார சிக்கல்கள் குறையும். நண்பர்கள் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மூலம் லாபம் அடைவீங்க. மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்றி கொள்ள முடியும். பணி நிமித்தமான கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படும். ஓய்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சூழ்நிலை இருந்து செயல்படணும். வியாபார நிமித்தமான அலைச்சல் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகளில் புதுமை பிறக்கும். அதிகார பொறுப்புகள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உத்தியோக தொடர்பான சிந்தனை மேம்படும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உருவாகும். தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளும். மற்றவர்கள் மூலம் ஆதாயத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். தோற்றப்பொழிவில் சில மாற்றம் காணப்படும். வெளியூர் தொடர்பான பயணம் கைகூடும். நன்மை நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உத்தியோக பணிகள் திறமைகளை வெளிப்படுத்தணும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு உருவாகும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பொருளாதார சிக்கல்கள் குறையும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். அலுவல் பணிகளை பொறுப்போடு செயல்படணும். சிந்தனைகளை குழப்பம் தோன்றி மறையும். மூத்த உடன்பிறப்புகளுடைய சந்திப்பு ஏற்படும். கல்வி பணிகள் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. துணைவருடைய தேவைகளை நிறைவேற்றணும். செலவுக்கேற்ப வரவுகள் கிடைக்கும். காலம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கணும். பேச்சுக்களில் சற்று கவனம் வேண்டும். அரசு செயல்களில் சிறு சிறு அலைச்சல் உண்டாகும். சக ஊழியர்களிடத்து சூழ்நிலை இருந்து செயல்படணும். வேலையாட்களால் சிறு சிறு நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. பெற்றோர்களுடைய அரவணைப்பு புதிய நம்பிக்கை உருவாக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். செயல்களில் அனுபவம் வெளிப்படும். தர்ம காரியத்தில் உத்தியோக பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். நெருக்கமானவர்கள் வழியில் அலைச்சல்கள் இருக்கும். ஆதாயம் உண்டாகும். சாதனை வெளிப்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த வியாழக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.